வணக்கம் நண்பர்களே, வீட்டில் இருந்துக்கிட்டே தினமும் ஐநூறுரூவா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக சம்பாதிக்கலாங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அதை கடைசியில் நாங்கள் முழு தகவலையும் சொல்லியிருக்கோம். நக்கத் கான் என்ற பெயரை கொண்ட நடிகை kushboo ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில் பிறந்து வளர்ந்தவர். இவர் தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மற்றும் ஹிந்தி போன்ற படங்களில் நடித்திருக்கிறார். நூற்றி எண்பத்தைந்து படங்களுக்கு மேல் நடித்த இவர் மூன்று தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதுகளும், இரண்டு தமிழ் சினிமா எக்ஸ்பிரஸ் விருதுகளும், ஒரு கலைமாமணி விருது, ஒரு கேரள மாநில திரைப்பட விருதினையும் வென்றவர். தமிழ் திரையுலகை பொறுத்தவரை இவர் வருஷமெல்லாம் பதினாறு படத்தில் நடித்ததை அடுத்து இளைய திலகம் பிரபுவோடு இணைந்து சின்னத்தம்பி படத்தில் நடித்ததை அடுத்து ரசிகர்கள் மனதில் தனக்கென்று ஒரு இடத்தையும் பிடித்தவர். இதனை அடுத்து இவர் தொடர்ந்து பல தமிழ் படங்களில் நடித்ததோடு மட்டுமில்லாமல் தமிழ் தமிழில் முன்னணி நடிகராக இருக்கும் நடிகர்களோடு இணைந்து நடித்து ரசிகர்கள் மனதில் கனவு கன்னியாகவே வாழ்ந்தார். பன்முக திறமையை கொண்டிருக்கும் நடிகை kushboo சில படங்களை தயாரிப்பதோடு சின்னத்திரையிலும் பங்கேற்று வருகிறார். மேலும் திரையுலகில் பீக்கில் இருந்த சமயத்திலே இளைய திலகம் பிரபுவோடு கிசுகிசுக்களும் வந்தன. இதனை பற்றி கவலைப்படாத இவர் தமிழக திரைப்பட இயக்குநரான சுந்தர் சியை காதலித்து திருமணமும் செய்து கொண்டார். இந்நிலையில் திருமணத்திற்கு முன்பே உடலுறவு செய்து கொள்வது தவறில்லை என்று kushboo பேசியதை அடுத்து குஷ்புவை கிளி கிளி என்று கிழித்த பயில்வான் ரங்கநாதன் என்னென்ன பேசியிருந்தார் என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டாமா? வடக்கத்திய பெண்ணான kushboo திருமணத்திற்கு முன்பே உறவு கொண்டிருப்பார் போல, அதனால் தான் இது போன்ற ஒரு வார்த்தையை முன்வைத்திருக்கிறார். ஆனால் தமிழகத்தில் இருக்கும் பெண்கள் அதை அவமரியாதையாகவும் அசிங்கமாகவும் கருதக்கூடியவர்கள். கற்புக்கரசி கண்ணகி பிறந்த ஊரில் திருமணத்திற்கு முன்பே உடலுறவு என்று சொல்வதை தவறு. ஆனால் அதை வாய்க்கூசாமல் சொன்ன kushboo எப்படிப்பட்டவர் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று பேசியிருக்கிறார். மேலும் பயில்வான் ரங்கநாதன் இது விஷயமாக பேசும்போது kushboo ஒரு சரியான பெண்ணாக இருந்தால் இது போன்ற வார்த்தையை பயன்படுத்தியே இருக்க மாட்டார். அப்படி இருப்பதால் தான் இது போன்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார் என்று ப பயில்வான் ரங்கநாதன் கூறியுள்ளார். இந்த பேச்சானது தற்போது இணையத்தில் வைரலாகி மாறியிருப்பதோடு ரசிகர்கள் மத்தியில் பேசும் பொருளாகிவிட்டது. இதனையடுத்து இந்த விஷயம் தற்போது சோஷியல் மீடியாவான ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பரபரப்பாக ஷேர் செய்து ஷேர் செய்யப்பட்டு வருகிறது. இந்த கருத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் முன்னாடி சொன்ன மாதிரி எப்படி தான் ஐநூறுரூவா சம்பாதிக்கிறது அப்படிங்கிறதுக்கான தகவலை நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆக்சுவலாக நம்ம ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணி தான் சம்பாதிக்க போகிறோம். இதில் உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் உங்கள்கிட்ட முப்பதாயிரரூவா பணம் இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக வேணுங்க. உங்கள் பேரில் ஒரு demat account வேணும். demat account இல்லைன்னா கூட பரவாயில்லை, நான் ஒரு கீழே இந்த வீடியோ கீழே ஒரு லிங்க்கு கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா அலைஸ் ப்ளூவில் நீங்கள் demat account ஈஸியாகவே ஓப்பன் பண்ணிக்கலாங்க. அது மேக்ஸிமம் டூ டேஸில் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா முப்பதாயிரரூவா இன்வெஸ்ட்மெண்ட் வேணுங்க. கண்டிப்பாக நம்ம டெய்லியும் ஒரு க்ரூட் ஆயில் கால் கொடுத்துருவோம். நம்ம கொடுக்குற டைமிங் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி டு இல்லை six six o'clock evening இது ஒரு கால் கண்டிப்பாக கொடுத்துருவோம். கண்டிப்பாக இதில் நைன்ட்டி பர்சன்டேஜ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு தாங்க அதிகம். நாங்கள் பத்து வருஷமாக இதில் ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எங்களுக்கு மேக்ஸிமம் ஃபெயிலியருங்கிறது இருந்தது இல்லை. இருந்தாலும் நம்ம ஒரு ரிஸ்க்கோடு போகணுன்னா ஒரு நாளைக்கு மினிமம் ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறுரூபாயிலேருந்து ஆயரூவா வச்சுக்கலாங்க. நம்ம ப்ராஃபிட்டை கண்டிப்பாக ஆயரூவா எதிர்பார்க்கலாம். ஆனால் நமக்கு போதுமானது ஐநூறுரூவா. ஐநூறுரூவா நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஐநூறுரூவாய் ஒரு லாபத்தோடய வெளியில் வந்துடலாங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த வீடியோ கீழே உள்ள டெலகிராம் சேனலில் லிங்க்கில் ஜாயின் பண்ணிங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இதில் ஒரு மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அந்த மெயிலுக்கு நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்பி உங்கள் நம்பரையும் ஆட் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக உங்களை தொடர்பு கொண்டு பேசுகிறோங்க. நன்றி, வணக்கம்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.